Hello viewers, இன்றைக்கு Jaffna Samayalல ஆட்டு ஈரல் கறி வைக்க போகிறேன். அதுக்கு வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டு இது கொஞ்சம் ப்ரௌனாக வர அதுக்குள்ளே ஈரலையும் போட வேண்டிய போட்டுட்டு இந்த நேரம் ஈரலை போடணும். இப்போ இதுக்குள்ள உப்பு, மஞ்சள், மிளகாய்த்தூள் எல்லாம் போடணும். உப்பு, மிளகு போட்டுட்டு மஞ்சள், மிளகாய்த்தூள் போட்டுட்டு இது ஈரல் கறி, ஈரல் பொரியல் இல்லை, அது ஒரு கறி, பிரட்டல் கறி. இந்த டைம் இதுக்குள்ளே கொஞ்சம் தேங்காய் பால் கொஞ்சம் விட்டால் அதில் இருக்கிற தண்ணி தன்மையை இது காணும். இது கறி என்றபடியாக தான் தேங்காய் பால் விடுறேன். தனியாக பொரிச்சு செய்கிறேன்டா அதுக்கு தேங்காய் பால் விட தேவையில்லை. இது கறியாக செய்கிறபடியாக கட்டாயம் தேங்காய் பால் விட்டால் தான் அது நல்லா இருக்கும். இனி இதுலேயே அவிஞ்சு வந்துச்சு. இந்த டைம் கூட பார்த்து நல்லா கொதிச்சு கொண்டு இருக்கு. அவிஞ்சு கொண்டு நல்லா வத்த வேணும். வத்த நல்லா பிரட்டெல்லாம் எடுத்து வந்தால் சரி. எல்லாம் போட்டாச்சு. தனியாக வாசனை பவுடர் மட்டும் போடணும். கடைசியாக போட்டு கடைசியாக இறக்கிக்குள்ள தேசிக்காய் புளியும் விட்டால் சரி. நல்லா வத்தி கொண்டு வந்துட்டு இனி வாச பவுடர் போட்டு வாச பவுடர் போட சரி.
ஓகே வியூவர்ஸ், ஈரல் கறி ரெடி ஆகிட்டு. இனி அந்த ஹீட்லேயே இருந்து அப்படியே வத்த சரி. இது பிரட்டை கறி, அதுக்காண்டி தான் பாலெல்லாம் விட்டது. இல்லாட்டி ஈரல் அந்த பொரிச்சு எடுக்கிற மாதிரி எடுத்தால் அது ஒன்றும் விட தேவையில்லை. இது பிரட்டை கறி என்றபடியாக தான் எடுத்து வச்சேன். ஓகே வியூவர்ஸ், ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. Okay, bye.